ஒரு செல்வாக்கு மிக்கவர், இல்லாட்டா ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவர், இல்லாட்டா ஒரு நல்ல அதிகாரத்தில் இருக்கிறவர், அவர் பொய்யே சொன்னாலும் அது உண்மை என்று சித்தரிக்கப்படுகிறது. ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை வந்து அந்த மதிப்பு மிக்கவர் வந்து என்ன சொல்கிறாருன்னாங்கி, ஒரு தவறான ஒரு கருத்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டாரு. அதற்கு இல்லை, நீங்கள் சொன்ன கருத்து வந்து தவறுன்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. இருந்தாலும் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிற சில கூட்டங்கள் வந்து இல்லை, அவர் சொன்னதுதான் சரி அப்படிங்குது. இப்போ உண்மை என்னன்னு சொல்லிட்டு அதனுடைய வீடியோ காட்சிகளை வந்து மக்களுக்கு கொடுத்த பிறகும், அந்த உண்மை சம்பவத்தை வெளி காட்டிய பிறகும் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க இல்லை, இந்த வீடியோ பொய், அவர் சொன்னதுதான் நிஜம் அப்படிங்குது. உலகம் போகிற போக்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் காலங்கள் சென்றால் பெரிய மனிதர்கள், பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, பெரிய நல்ல அந்தஸ்தில் இருக்கிறவங்க, அவங்க சொல்கிறது தான் உண்மை, மீதி எல்லாமே பொய்ன்னு ஆயிரும். கொஞ்சம் விழித்திருங்கள். நாடு போகிற போக்கு நாசமாக போயிட்டுருக்கு.